என் தங்கப்பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் படுவேன். அப்படி வெள்ளிக்கிழமை இரவில் உன் கண்ணில் நான் படுகிறேன் என்றால் எக்காரணத்தை கொண்டும் என்னை விட்டு விடாதே. ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக உனக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் எந்த தருணத்திலும் வெள்ளிக்கிழமை தேடி வருகின்ற தெய்வத்தை உதறி தள்ளுவது என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ இழப்பதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். நாளைய தினம் ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்றும் உன் வாழ்க்கைக்குள் நிச்சயமாக வந்தே தீருவேன் என்றும் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். இவர் யாரென்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு இரவும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவம் எல்லாமுமே ஏதாவது ஒன்றை என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் செய்கின்றது. அதுபோலத்தான் இந்த வராகி நானும் ஒவ்வொரு விடியலிலும் உன்னோடு பேசுகிறேன், ஒவ்வொரு இரவிலும் உன்னோடு பேசுகிறேன். உனக்கான மாற்றத்தை நான் கண்கூடாக காண நினைக்கிறேன். என் குழந்தையே, ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து விடு. எதனால் தெரியுமா? அம்மா சொல்வதற்கான காரணம் என்னவென்று உனக்கு சொல்லவா? ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பத்தில் மிகவும் உதவி செய்வது போல உன் வாழ்க்கைக்குள் வருவார். நீ என்ன கேட்டாலுமே மறுக்காமல் ஓடி ஓடி சென்று செய்வார். ஏன், நீ கேட்காமலேயே உனக்கு பிடித்ததை எல்லாம் தேடி தேடி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உன்னை விட இன்னொரு உறவு அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது உன்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவர்களுக்கு புளித்து போய் விடுகின்றது. ஒன்றை விட இன்னொன்று அவர்களுக்கு நல்லதாக தோன்றுகின்றது. இந்த பழக்கத்தை விட இன்னொரு பழக்கத்தை தன் வாழ்க்கையில் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி நினைக்கும் பொழுது முதலில் உன்னிடத்திலிருந்து அவர்கள் சற்று விலகுகிறார்கள். உனக்கு எதையாவது செய்வதை அவர்கள் தவிர்க்கிறார்கள். இப்படியாக நாட்கள் செல்ல செல்ல இந்த உறவு அப்படியே இன்னொருவரின் பக்கம் சென்று விடுகின்றது. ஆனால் உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் சட்டென்று தெரிந்துவிடும் அல்லவா?
ஒரு நாள் அங்கே அடிபட்டு மிதிபட்டு தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று உண்மையான அன்பான உன்னிடத்தில் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். அப்பொழுது உன்னால் வெறுக்கவும் முடியாது, அவர்களை தள்ளி நில் என்று சொல்லவும் முடியாது. ஏனென்றால் நீ வைத்தது உண்மையான அன்பு அல்லவா? ஒருவர் வழிதடுமாறி சென்று விட்டார் என்பதற்காக நாம் அவர்களை வெறுக்க முடியாது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் இந்த நேரத்தில் ஒன்று மட்டும் உன்னால் செய்ய முடியும். என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் அவர்களுக்கு நீ கொடுத்த முக்கியத்துவத்தை இனி உன்னால் கொடுக்க முடியாது. ஏதோ இந்த வாழ்க்கையில் இருந்துவிட்டு போகலாம், பேசிவிட்டு போகலாம், இவர்களும் ஒருவர் என்று சொல்லிக் கொள்ளலாமே தவிர அந்த உரிமை திரும்பவும் அந்த இடத்தில் கிடைக்காது. முன்பிருந்தது போல அந்த ஒரு அன்பு மீண்டும் ஒருபோதும் கிடைத்து விடாது என்பதுதான் உண்மை. இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் பலரும் உண்மையான அன்புகளை தொலைத்துவிட்டு மீண்டும் அது கிடைக்கவில்லையே என்று கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எப்பொழுதுமே நமக்கு கிடைத்த ஒரு விஷயத்தை தொலைக்க நினைக்க கூடாது. அதை பத்திரமாக பார்த்து கொண்டால் வாழ்க்கை முழுமைக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தையே மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருவருமே தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. தான் மாறினால் தன்னை சுற்றி இருப்பவர்கள் மாறுவார்கள். தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் மாறினால் அவர்களை சார்ந்தவர்கள் எல்லாம் மாறுவார்கள். இப்படித்தான் இந்த உலகத்தில் மாற்றம் என்பது ஏற்படும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நிமிடமுமே யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாமல் நாமும் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதனை மறக்கக்கூடாது. நாம் வாழும் நாட்களில் கருணையோடு வாழ வேண்டும். எப்பொழுது யாருக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத பட்சத்தில் நாம் இருக்கின்ற நேரத்தில் நாம் மகிழ்ச்சியோடும் தெளிவோடும் இருந்து விட்டால் போதும். நம்மிடம் வருகின்ற ஒவ்வொருவருக்கும் நம்மாலான உதவிகளை நாம் செய்து கொடுத்தால் அது போதும். நிச்சயமாக நமக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நமக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலம் நாம் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கதறியதற்கு எல்லாம் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் பிள்ளை, நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தை, நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும், எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும், அந்த விஷயம் அத்தனையிலும் உன்னுடைய மனத்தெளிவு என்பது இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இது வேண்டுமா, அது வேண்டுமா, இவர்களோடு பழக வேண்டுமா, அவர்களோடு பழக வேண்டுமா என்பது போன்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம்தான் வாழ்க்கையின் தெளிவானதாக நமக்கு இருக்க வேண்டும். அப்படி தெளிவானதாக நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனையிலும் நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நம்மை நன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி கலங்காது. உனக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் அது ஒவ்வொன்றுமே உன்னை சேர்ந்து வந்து உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்காக இருக்கின்ற நம் தெய்வங்கள் நம்மை காக்கும் என்பதனை நீ நம்பு. நமக்காக வருகின்ற நம் தெய்வங்கள் நம்மை வழிநடத்தும் என்பதனை நீ நம்பு. நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனதார இந்த வாழ்க்கையை எண்ணி கலங்கிடாதே. உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உன் அம்மாவின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை முழுமையாக புரிந்து கொள். மனிதர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒருபோதும் உன்னை மாற்றிவிட வேண்டாம். இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் உன்னை நிச்சயமாக காயப்படுத்திவிட வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு திரும்பி பார்த்து இந்த வாழ்க்கையை எண்ணி கலங்குவதை விட எல்லாமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தால் அது போதும். ஒருவர் உன்னை மதித்தால் நீ உயர்ந்து விடப் போவதும் கிடையாது. உன்னை ஒருவர் இகழ்ந்தால் நீ தாழ்ந்து விடப் போவதும் கிடையாது. என்றுமே நீ நீதான் என்பதனை இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள். நீ நீயாக இருக்க இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்குமே ஆசைப்படாதே. ஏனென்றால் கிடைக்காத பொழுது வருத்தம் கொள்வாய். யாரையும் நம்பாதே. ஏனென்றால் இங்கு யாரும் எதுவும் நிஜம் கிடையாது. அடிமையாக வாழ நினைக்காதே என் பிள்ளையே. அப்படி நீ அடிமையாக வாழ்ந்தாயானால் நீ இறந்ததற்கு சமமாகி விடுவாய். நீ நீயாக இரு. உனக்குள் இருக்கின்ற உன்னை பற்றிய எண்ணங்களை மட்டும் நீ ஒருபோதும் விட்டுவிடாதே.
நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து என் பிள்ளை, நீ எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து கலங்காதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் இருந்து நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று நமக்கான உண்மைகளை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்பிவிடக்கூடாது. சில சமயங்களில் உன்னை குழப்பவோ உன்னை வேதனைப்படுத்தவோ எதையாவது சொல்லி உன்னை அங்கும் இங்குமாக அலைபாய விட்டு கொண்டிருப்பார்கள். எங்கோ செல்ல வேண்டிய உன் பாதையை திசை திருப்பி உன்னை வேறு பக்கமாக அழைத்து சென்று விடுவார்கள். இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்தது எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலாவது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். மனது தடுமாறி விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னுடைய மனதை தயக்கமடையச் செய்து விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்காக எந்த நேரம் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று எண்ணி கலங்காமல் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள். இனி என்னாலும் இந்த சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கத்தான் வேண்டுமல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற்றிட வேண்டுமல்லவா? கலங்காமல் நின்று உன்னுடைய வெற்றியை நீ சாதித்து காட்டு. கலங்காமல் நின்று உனக்கான மாற்றங்களை என்னவென்று நீ உணர்ந்து காட்டு. இனி ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியது எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய அத்தனையும் கிடைக்கும் என்றால் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போவது யார்? இந்த ஆண் யார் என்றுதானே யோசிக்கிறாய். அத்தனையையும் நம் தாய்தான் நமக்கு கொடுக்கிறாளே, அதையும் தாண்டி நாம் வேறு எந்த விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நாளை இரவு நேரத்தில் அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, அஷ்டமி திதி ஆரம்பிப்பதாக இருந்தாலுமே நாளைய நேரத்தில் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார். என் குழந்தையே, கருப்பண்ணசாமியினுடைய அருள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. கருப்பண்ணசாமியினுடைய நம்பிக்கையை யாரும் அவ்வளவு எளிதில் பெற்று விடுவதில்லை. அதனால் இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. குலசாமியாக நினைத்தவர்களுக்கும் சரி, குலதெய்வமானவர்களுக்கும் சரி, நிச்சயமாக நாளைய தினம் கருப்பண்ண சாமியினுடைய அருளோடு ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்பட காத்து கொண்டிருக்கின்றது. அவரிடத்தில் நீ என்ன கேட்டிருந்தாலும் அந்த விஷயத்தில் மன உறுதியோடு இரு. அது உனக்கு நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்று நீ தெரிந்து கொண்டிரு. நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உனக்கான வெற்றிகள் ஒவ்வொன்றுமே உனக்கு வேண்டியபடி நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் கலங்கி விட்டதற்கு மாறாக இனி நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாமும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்று நீ தெரிந்து கொள். இத்தனை நாளும் தொலைத்து விட்டதற்காக கலங்காதே. இனிமேல் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம், உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த காலம் அத்தனையிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறுவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். கண்கூடாக அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். தாயானவளினுடைய அன்பிற்கும் அரவணைப்பிற்கும் உனக்கு எப்படி நல்லது நடக்குமோ அதுபோல கருப்பண்ண சாமியினுடைய பார்வை பட்டாலே அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் எல்லாம் அழிந்து பல நன்மைகள் தானாகவே நடக்க தொடங்கிவிடும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இருப்பதை கொண்டு வாழ்க்கை வாழ தெரியாதவர்கள் ஒரு பக்கம், தேவையானவை இல்லாமல் கூட தன் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம், இல்லாததை இருப்பது போல காட்டிக்கொண்டு வாழ்பவர்கள் இன்னொரு பக்கம், இருப்பதை இல்லை என்று மறைத்து வாழ்பவர்கள் இன்னொரு பக்கம். ஆக மொத்தம் வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்புகளும் அனுபவங்களும் கலந்த ஒரு கலவைதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். எவ்வளவுதான் காசு பணம் நகை சொத்து பத்துகளை சேர்த்தாலும் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்தாலும் கடைசியில் எல்லோருக்குமே அமைதியான மனமும் ஆரோக்கியமான உடலும் இல்லை என்றால் எல்லாமுமே இங்கு வீண்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.